Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் 132. இப்போ எதுக்கு எல்லாரும் அவளை முறைச்சிக்கிட்டு நிற்கிறீங்க? யசோதா அண்ணன் தம்பிகள் நால்வரையும் அதட்டி கொண்டிருந்தார். அதானே, இவர் நேரா போய் சங்கரன் பெரியப்பா கிட்ட அக்காவை வேணும்னு கேட்டிருந்தா அவரே கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரு. அதை விட்டுட்டு இவரை யார் அப்பா அம்மா கிட்ட போய் சத்யா அக்கா மாதிரியே பாப்பா வேணும்னு கேட்க சொன்னது? நித்யா கோபமாக கேட்டாள். நீ விடு சத்யா, இவங்க கிடக்குறாங்க என்றார் யசோதா. ஆமாக்கா, உங்ககிட்ட இப்படி முறைக்கிறாங்களே, எங்க மாமா கிட்ட அந்த கோபத்தை காட்ட சொல்லுங்க பாப்போம் என்றாள் பிரியா. கரெக்டு பிரியா, மாமா லவ் பண்ணது கூட அக்காவுக்கு தெரியல, இவங்க என்ன பண்ணுவாங்க பாவம். ஆஹா அண்ணா ஒன்று கூடிட்டாங்க என்றான் நவநீதன். ஏம்மா வேதா, நீ இன்னும் இந்த கூட்டத்தில் ஐக்கியமாகலையா? நீ ஏன் அமைதியா இருக்க என்றான் வேணு. அண்ணா, நீங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்களா? அவ பேச ஆரம்பிச்சா அவ்வளவுதான், இந்த வாயாடி ஊர் வாயை சேர்த்து வச்சில்ல பேசுவா என்றான் நந்து. அது எப்படி சார் இவ்வளவு நேரம் வாயே திறக்கல, ஆனா என்ன பேசுறதுக்கு நான் மட்டும் உங்களுக்கு பெருசா டைலாக் கிடைக்குது என்றாள் வேதா அவனை முறைத்தவாறே. ஏய், இன்னும் என்ன சார் மாமான்னு சொல்ல மாட்டியா என்றாள் பிரியா. அக்கா, எனக்கு டக்குன்னு அப்படிதான் வருது, நான் என்ன பண்ண, என்கிட்ட மட்டும் எப்படி வம்பு பண்றாருன்னு பாருங்க என்றாள் குற்றம் சாட்டும் தொனியில். அவனோ அவளை கண்டு குறும்பாக சிரித்தான். வேதா முகத்தை திருப்பிக் கொள்ள, பாரா, காலம் பூரா நாம ஒரே வீட்டில தான் இருக்க போறோம், என்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறேன்னு பாக்குறேன் என்று சொல்லி சிரித்தான் நந்து. எல்லோரும் உடன் சிரிக்க சத்யா மட்டும் அமைதியாக இருந்தாள். அண்ணி, என்ன அண்ணி, ஃப்ரீயா விடுங்க, நாங்க சும்மா விளையாட்டுக்கு தான் உங்ககிட்ட கோச்சிக்கிட்டோம் என்றான் நந்து அவள் கைப்பிடித்து. மெல்லிய வலியோடு புன்னகைத்தவள், உங்க அண்ணன் என்ன பார்க்காமலேயே இருந்திருக்கலாம், அப்பா அம்மா கூட எப்பவும் சந்தோஷமா இருந்திருப்பாரு. மெல்லிய குரலில் அவள் சொல்லும் போதே அவள் விழிகள் நீரை கொட்டிவிட்டன. சத்யாவிடம் வேகமாக வந்த வேதவல்லி அவள் கன்னம் பற்றி கண்ணீரை துடைத்து விட்டார். எனக்கு என்ன தோணுது தெரியுமா? கடவுள் உமாவுக்கு வரிசையா குழந்தைங்களை கொடுத்துட்டு அவ்வளவுதான், உன்னோட வேலை முடிஞ்சிருச்சு, நீ வந்துடு, அவங்களுக்கு அம்மாவா வேற ஒருத்தி வருவா அப்படின்னு சொல்லி உன்னை இந்த வீட்டில் சேர்த்த மாதிரி தோணுது. கடவுள் எப்பவும் ஒருத்தருக்கு ஒரு குறைய வச்சா அதை விட அதிகமா வேற ஏதாச்சும் தருவாராம். இப்ப பாரு, உனக்கே குழந்தை பிறந்திருந்தாலும் ஒன்னு இல்ல ரெண்டு குழந்தை பெத்திருப்பியா? இங்க உனக்கு 4 குழந்தைங்க இருக்காங்க என்றார் புன்னகையோடு. சூப்பர் பாட்டி என்றான் கிரி. நல்லா சொல்லுங்க, எப்போ பார்த்தாலும் டிவி சீரியலை ஓட்டிக்கிட்டு பார்க்க நல்லாவே இல்லை என்று சத்யாவை முறைத்தவாறு கூறினான். சத்யாவிற்கும் சிரிப்பு வந்துவிட சிரித்து விட்டாள்.
மண்டபத்தின் அலுவலக அறையில் லிங்கேஸ்வரனும் முரளியும் அமர்ந்து கணக்கு வழக்குகளை சரிபார்த்து பணம் பட்டுவாடா செய்து கொண்டிருந்தார்கள். முரளியிடம் வந்தான் வேணு. அண்ணா, வேலையா இருக்கீங்களா என்றவாறே அவன் அருகில் ஒரு ஸ்டூலை போட்டு அமர்ந்தான். ஒன்னும் இல்லடா, இது கடைசி வேலை, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. நேரமாச்சா? வேதா வீட்டுக்கு போகணுமா? தாத்தா பாட்டி ஏதாச்சும் சொல்லி அனுப்புனாங்களா என்றான் கணக்கில் பார்வையை பதித்து. இல்ல அண்ணா, இன்னும் அரை மணி நேரம் இருக்காம் நல்ல நேரம் வர, அப்போதான் கிளம்பணும். அப்போ சரி, அதுக்குள்ள வேலை முடிஞ்சிடும். என்ன மாமா என்றான் லிங்கேஸ்வரனை பார்த்து. இன்னும் ஒரு 10 நிமிஷம்தான் மாப்ள என்றார் லிங்கேஸ்வரன் வேணுவிடம். சரி மாமா என்றவன், அண்ணா என் மேல கோபம் போச்சா என்றான் குறும்பு புன்னகையோடு. நிமிர்ந்து அவனை பார்த்த முரளி, நான் எப்படா உன்கிட்ட கோபமா இருந்திருக்கேன், நீ என்ன பண்ண என்றான் புரியாமல். நான் தம்பியா பிறந்துட்டேன்னு என் மேல கோபமா இருந்தீங்களே. உரக்க சிரித்தான் முரளி. அவன் முதுகில் செல்லமாக அடித்தவன், டேய் அப்போ நான் சின்ன பையன்டா, எனக்கு என்ன விவரம் தெரியும்? அதுவும் என் தம்பி இவ்வளவு நல்ல பையன்னு அப்போ எனக்கு தெரியாது இல்ல என்றான் அவன் கன்னம் வழித்து முத்தம் வைத்து. அப்படியா அண்ணா, நிஜமாவே நான் நல்ல பையனா என்றான் சிறு பிள்ளை போன்ற முகபாவத்தோடு. அதனை ரசித்து கொண்டே ஆமோதித்தான் முரளி. நிஜமாதாண்டா சொல்றேன், உன்னை பத்தி எப்பவுமே எனக்கு கவலை இருந்ததே இல்லை. அப்பா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் என்னை எப்பவுமே நீ கஷ்டப்படுத்தினதே இல்லை. படிக்கிறதுக்கு கூட எனக்கு அதிகம் செலவு வச்சதில்லை. நீ ஏ பார்ட் டைம்ல படிச்சுக்கிட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு அப்படியே உனக்குன்னு ஒரு தொழிலையும் உருவாக்கிக்கிட்ட. இது வரைக்கும் ஏதாச்சும் என்கிட்ட வந்து அண்ணா இது வேணும் அப்படின்னு கேட்டிருக்கியா? ஏன் கல்யாணம் கூட நானும் சத்யாவும் பார்த்து கட்டி வச்ச பொண்ணுதானே. அவளை அனுசரிச்சு அவ மேல அன்பு வச்சு அவளையும் எவ்வளவு நல்லா பாத்துக்கிற. உன்னால நான் எப்போடா கஷ்டப்பட்டிருக்கேன்? புன்னகையோடு முரளி கேட்க பெருமையாக சிரித்தான் வேணு. என்ன முரளி அதோட நிறுத்திட்ட என்றார் லிங்கேஸ்வரன். இருவரும் அவரை பார்க்க, நீ பல வருஷமா கேட்டுக்கிட்டு இருந்த உங்க வீட்டுல பாப்பா வேணுன்ற ஆசையையும் இவர்தானே முதல்ல நிறைவேற்றியிருக்காரு என்றார் சிரித்து கொண்டே. உரக்க சிரித்தான் முரளி. ஆமாண்டா, மாமா சொல்றதும் கரெக்டு தானே என்றான். வேணுவின் தோளில் செல்லமாக தட்டி, ஃப்ரீயா விடுங்க மாப்பிள என்றார் லிங்கேஸ்வரன். அது என்ன மாமா, எங்க எல்லாரையும் மாப்பிள்ளன்னு கூப்பிடுறீங்க, ஏன் கிரிய கூட சின்ன மாப்பிள்ள அப்படின்னு சொல்றீங்க, ஆனா அண்ணனை மட்டும் பேர் சொல்லி கூப்பிடுறீங்க, வாடா போடான்னு சொல்றீங்க. உங்க அண்ணன் தான் நான் உங்க சங்கரன் மாமா மாதிரின்னு சொல்றாரே, அவர் தன்னோட பொண்ணை கொடுத்துட்டே அப்படிதானே இவன்கிட்ட பேசுவாரு, அப்போ நானும் அப்படிதானே பேசணும் என்றார் முரளியை பார்த்து கொண்டே. என்ன மாமா, உங்களுக்கு இல்லாத உரிமையா, நீங்க எப்படி வேணும்னாலும் கூப்பிடுங்க என்ற முரளியை வித்தியாசமாக பார்த்தான் வேணு. ஆனாலும் அவனிடம் எதுவும் கேட்காமல் அமைதியாக இருந்து விட்டான். நல்ல நேரத்தில் கிளம்பி எல்லோருமாக ஜெகநாதனின் வீட்டிற்கு சென்றனர். அங்கே சம்பிரதாயங்கள் எல்லாம் முடித்துக்கொண்டு வேதாவையும் நவநீதனையும் அங்கேயே விட்டுவிட்டு மற்றவர்கள் வீட்டிற்கு திரும்பினார்கள்.
சத்யா கிரியை திட்டிக் கொண்டே அவனுக்கு தேவையான பொருட்களை அவன் பையில் எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள். கன்னத்தை கையால் தாங்கியவாறு அவளை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான் கிரி. நங்கென்று அவன் தலையில் கொட்டியவள், இப்ப எதுக்குடா இப்படி பார்த்துக்கிட்டு இருக்க? உன்னை திட்டிக்கிட்டு தானே இருக்கேன் என்றாள் கோபமாக. இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா தெரியலையா அண்ணி? நான் காலேஜுக்கு தானே போறேன், அதுக்கு எதுக்கு இவ்வளவு கோபம்? காலையில கிளம்பி போனா என்னடா, ராத்திரி பஸ்லயே கிளம்புற? அதுவும் என்கிட்ட கேட்காம நீயே டிக்கெட் வேற புக் பண்ணியிருக்க. நீ ரொம்ப மாறிட்டடா. வேதாவோட தம்பிக்கிட்ட சொன்னதுதான் கரெக்டு போல. உனக்கு என் கூட இருக்கிறத விட ஹாஸ்டல்ல இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு, அதனாலதான் இப்படி பறக்கிற. அண்ணி, நாளைக்கு முக்கியமான கிளாஸ் இருக்கு, அதனால தானே இப்ப போறேன். அதுக்கு எதுக்கு இப்படி கோச்சுக்கிறீங்க? ஏற்கனவே ஒரு வாரம் லீவ் போட்டாச்சு, ப்ளீஸ் அண்ணி என்று அவள் தாடையை பிடித்து கெஞ்சினான் கிரி. என்ன சண்டை ரெண்டு பேருக்கும்? முரளி கேட்டுக்கொண்டே வந்தான். மாமா, எப்பவும் நான் சொல்றதுதான், அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல போகாதீங்க என்றாள் நித்யா. அது என்னவோ கரெக்டு தான்மா என்று சொல்லி சிரித்தான். தயார் செய்த பையை வேகமாக கிரியின் அருகில் வைத்துவிட்டு சமையல் அறைக்குள் நுழைந்து கொண்டாள் சத்யா. அண்ணா பாருங்க அண்ணா, நான் வேணும்னே பண்ணுவேனா? இப்படி கோச்சிக்கிட்டா என்ன பண்றது? அங்க போய் அப்புறம் இவங்க ஞாபகமாவே இருக்கும், நான் என்ன பண்ணுவேன்? அப்பா முடியலடா சாமி, என்னவோ 4 மாசம் கழிச்சு தான் இவங்களை திரும்பவும் பார்க்க போற மாதிரி எப்படி சீன் போடுறான் பாத்தீங்களா மாமா? பஸ் ஏறி உட்கார்ந்ததும் வீடியோ கால் பண்ணுவான். அண்ணி இங்க சீட்டு ஓரத்துல கிழிஞ்சிருக்கு அப்படின்னா அதை கூட காட்டுவான். இதுல இவனோட டைலாக பாருங்க என்றாள் நித்யா. சிரித்து கொண்டே அவள் அருகில் வந்து அமர்ந்தான் வேணு. பசங்க தூங்கிட்டாங்களாடா என்றான் முரளி. ம் ஆச்சு அண்ணா, 2 நாளா ஒரே ஆட்டம், அதுதான் டயர்ட்ல தூங்கிட்டாங்க. அன்பிக்குட்டியும் தூங்கிட்டாளா? ம் என்றாள் பிரியா. அண்ணி என்று கிரி அழைக்க அவனிடம் வந்தாள் சத்யா. தட்டில் உணவை வைத்து எடுத்து வந்தவள் அவனுக்கு ஊட்ட ஆரம்பித்தாள். சிறு புன்னகையோடு அவள் தருவதை வாங்கி கொண்டான் கிரி. அவன் சாப்பிட்டு முடித்ததும் அவன் தலையை கோதி கொஞ்சினாள் சத்யா. சரி, பத்திரமா போயிட்டு வா, ஒழுங்கா படி. ம் என்று சொல்லி புன்னகைத்தவன் அவள் கையை கெட்டியாக பிடித்து கொண்டான். எத்தனை மணிக்கு பஸ்ஸு? 11 மணிக்கு அண்ணி. கொஞ்ச நேரம் போய் தூங்கி ரெஸ்ட் எடு. வேண்டாம் அண்ணி, அப்புறம் பஸ்ஸில் தூக்கம் வராது. கொஞ்ச நேரம் அண்ணங்க கூட பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க சாப்பிட்டு போய் ரெஸ்ட் எடுங்க. உங்களுக்கு தான் ரொம்ப டயர்டா இருக்கும். நான் கிளம்பும் போது வந்து சொல்லிட்டு போறேன். அண்ணா, நீங்களும் சாப்பிட்டுட்டு போய் ரெஸ்ட் எடுங்க, நான் அவனை பஸ் ஸ்டாண்ட்ல டிராப் பண்ணிடுறேன் என்றான் வேணு. சத்யா உணவை முடித்து கொண்டு அறைக்குள் சென்றபோது முரளி ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தான். அவன் அருகில் சென்று அமர்ந்தவள் அவன் முகத்தையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டு இருந்தாள். ஏன் என்ன உங்களுக்கு அவ்வளவு பிடிச்சது என்றாள் மெல்லிய குரலில். நான் உங்களுக்கு என்ன பண்ணேன்? உங்களுக்கு வலியை தான் அதிகமாக கொடுத்திருக்கேன். அவள் கண்கள் கலங்கின. அவன் நெற்றியில் அழுத்தமாக முத்தம் வைத்தாள். அப்பொழுது அவள் கண்ணீர் அவன் முகத்தில் விழ விழித்து கொண்டான் முரளி.
சத்யா என்றான். அவனிடம் இருந்து விலகியவள் அவசரமாக தன் கண்களை துடைத்து கொண்டாள். எதுவும் பேசாமல் தன் இரு கையையும் விரித்து அவளை அழைத்தான். வேகமாக அவனிடம் சென்று அவனை அணைத்து கொண்டவள் அவன் மார்பில் தஞ்சம் புகுந்தாள். சிறிது நேரம் அதே அணைப்பில் இருவரும் அமைதியாக கண்கள் மூடி படுத்திருந்தனர். பின் நகர்ந்து அவள் தலையணையில் படுத்து கொண்டாள். அவன் நெஞ்சில் மேல் கையை வைத்தவள், இன்னும் உங்க மனசுல எனக்கு தெரியாம எவ்வளவு ரகசியம் வச்சிருக்கீங்க என்று கேட்டாள். மெல்லியதாக புன்னகைத்தான் முரளி. அப்போ இன்னும் இருக்கா? மீண்டும் புன்னகைத்தான். என்னங்க என்கிட்ட சொல்லக்கூடாதா? என் வலி என்னோடவே போகட்டும் சத்யா. அவன் உள்ளங்கையை இறுக்கமாக பற்றி கொண்டவள், ஏன் இப்படி பண்றீங்க? என்கிட்ட ஷேர் பண்ணக்கூடாதா என்று கேட்டாள் வருத்தத்தோடு. அதெல்லாம் என்னோட முடிஞ்சு போன அத்தியாயம் சத்யா, திரும்பவும் என் வாழ்க்கையில எப்பவும் வராது. அவன் குரலில் ஒலித்த வேதனையில் அவள் மனம் கனத்து போனது. அவன் கையை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டாள். உங்களோட வருத்தம் என்னாலையா? சிச்சி, என்ன பேசுற நீ? என்னோட சந்தோஷம் மட்டும்தான் எப்பவும் முன்னால இருக்கும் என்றான் சிரித்து கொண்டே. நொடியில் மாறி அவன் முகத்தில் தோன்றிய மகிழ்ச்சியையும் காதலையும் கண்டு உள்ளுக்குள் சிலிர்த்து போனாள். அவன் உள்ளங்கையில் அழுத்தமாக முத்தம் வைத்தாள். அண்ணா! கிரியின் குரல் கேட்க சட்டென்று தன் கையை இழுத்து கொண்டு எழுந்து அமர்ந்தான் முரளி. வாடா என்றாள் சத்யா. உள்ளே வந்தவன் இருவருக்கும் நடுவில் அமர்ந்து கொண்டான். சரி, நான் கிளம்பவா என்றான். சாக்லேட் எங்கடா என்றாள் சத்யா. அவளை முறைத்தவன், இதுல மட்டும் கரெக்டா இருங்க என்று விட்டு தன் பாக்கெட்டிலிருந்து கிட்கேட்டை எடுத்து எப்பொழுதும் போல் முரளிக்கும் சத்யாவிற்கும் தந்துவிட்டு தானும் ஒன்றை சாப்பிட்டான். சத்யாவின் கன்னம் கிள்ளி கொஞ்சியவன், சும்மா அழுதுகிட்டே இருக்கக்கூடாது சரியா என்று அதட்டினான். சரிடா பெரிய மனுஷா, நான் அழுகல, போதுமா என்றாள் சிரித்து கொண்டே. அப்பா, இப்படி என்னை வழி அனுப்பி வச்சாதானே என்னால சந்தோஷமா போக முடியும் என்று சொல்லி சிரித்தான் கிரி. இருவரின் அறிவுரைகளையும் கேட்டுக்கொண்டு கிளம்பினான். கடைசியா எனக்கு ஒரே ஒரு டவுட், அதை மட்டும் கிளியர் பண்ணிட்டு போடா என்றாள் சத்யா. என்ன அண்ணி, உண்மையிலேயே நீ கிளாஸுக்காகத்தான் இப்படி ஓடுறியா, இல்ல வேற ஏதாச்சும் விஷயமா? தலையை சாய்த்து அவள் குறும்பாக கேட்டாள். ஐயையோ தெய்வமே, சும்மா இருங்க, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. நீங்க ரெண்டு பேரும் பார்த்து எந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்களோ கண்ணை மூடிட்டு அவளுக்கு தாலி கட்டுவேன், சரியா? இது பிராமிஸ் என்றான். அவன் கூறியதை கேட்டு விதி கைகொட்டி சிரித்தது. நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.